பொண்ணை பிடிச்சி உள்ள இழுத்து போட்டு நான் யாருன்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி. ஏய், என்னாச்சு? வணக்கம் மக்களே, இது வரைக்கும் நம்ம சேனல்ல நீங்க எவ்வளவோ அமானுஷமான கதைகளை கேட்டிருக்கலாம். ஆனா சத்தியமா சொல்றேன், இன்னைக்கு என் உயிரை பணைய வச்சு இந்த ஒரு திகில் அமானுஷமான கதையை நாங்க எடுக்க வந்தோம். இது கதைன்னு கூட சொல்ல முடியாது. ஒரு ஊரையே ஒரு கிராமத்தையே ஆட்டி படைச்சிட்டு இருக்க ஒரு பேய் வீடு, ஒரு பேயுடைய அறைன்னு கூட சொல்லிக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு அறை இருந்துட்டு இருக்குது. அந்த அறை பக்கம் யாருமே போக மாட்டாங்க. இப்போ டைம் கிட்டத்தட்ட பதினொன்றரை மணி ஆகுது. இந்த நேரத்துல இந்த அறைக்கு பின்னாடி என்ன இருக்குது, உண்மையிலே ஆத்மா இருக்குதா இல்லையா, அப்படி இருக்குது அப்படின்னா அந்த ஆத்மாவுடைய வரலாறு என்ன, எதுக்காக நாங்க இப்போ வந்திருக்கிறோம், இங்க என்னதான் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான உண்மையான அமானுஷமான திகில் கதையை இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம இந்த நான் வீடியோ சொல்லும் போது உங்களுக்கு பேக்ரவுண்ட் ஏதோ வில்லுப்பாட்டு படிக்கிற மாதிரி சம்மாட்டு ஏதோ விஷயங்கள் கேட்கலாம். அது ஒண்ணும் இல்ல, இந்த வீட்டுக்கு பின்னாடி அவ்வளோ பயங்கரமான அமானுஷமான விஷயம் இருக்கிறதுனால பொதுமக்கள், இந்த ஊர் மக்கள்லாம் சொன்ன விஷயம் என்ன அப்படிங்கிறத பார்க்கும்போது, தனியா அதுவும் இந்த மாதிரி நார்மல் நேரத்துல நீங்க போனீங்க அப்படின்னா ரொம்ப உயிருக்கு ஆபத்து இருக்கு தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனாலதான் இந்த ஊர்ல இப்போ கோவில் திருவிழா நடந்துட்டு இருக்குது, கோவில் கொடை விழா நடக்குது திருநெல்வேலி மாவட்டத்தை சொல்லணும் அப்படிங்கிற பட்சத்துல. அந்த கோவில் கொடை விழா நடக்கிற நேரம் இந்த கிராமத்துல இருக்கிற ம- எல்லா தீய சக்தியெல்லாம் முடிஞ்சு நல்ல சக்திகளா இருந்துட்டு இருக்கும், அம்மனுடைய சக்தி அதிகமா இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் ஊர் மக்கள் சொன்னாங்க. அதன் அடிப்படையில தான் இந்த வீடியோவை இன்னைக்கு ஷூட் பண்ண கரெக்டா இருக்கும், எங்க உயிருக்கும் எந்த ஆபத்து வராது அப்படிங்கிறது மாதிரி அந்த கிராமத்து மக்கள் சொன்ன அடி- அதன் அடிப்படையில இந்த வீடியோ இப்ப நான் பேச வந்திருக்கிறேன். அதாவது வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு அமானுஷமான இடத்துக்கு வந்து வீடியோ போடுறதுனால ஒரு மாதிரி பேச முடியல. இன்னைக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விஷயத்த நான் மட்டும் தனியா பண்ணேன் அப்படின்னா வந்துட்டு எனக்கு எப்படி சொல்றது அப்படிங்கிற மாதிரி தெரியல. அதனால இன்னைக்கு நம்மள மாதிரியே அமானுஷமான கதைகள் போட்டுட்டு இருக்கக்கூடிய நமக்கு தெரிஞ்ச நம்ம நண்பர் இருக்காரு, அவரையும் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக கூப்பிட்டு வந்திருக்கிறோம். ஆக்சுவலி இப்போ இந்த கேமரா பிடிச்சிட்டு இருக்கிறது அவரு தான். அவர் ஃபேஸையும் நான் காட்டுறேன்.
வணக்கம் மக்களே.
நீங்க சொல்லுங்க ப்ரோ, அந்த ஊரை ஊரை பத்தி.
நம்மளோட சேனலும் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அமானுஷ உண்மை சம்பவங்கள் நிறைய போட்டிருப்போம்.
மைக் கிட்ட வச்சு
ப்ரோ வந்து நம்மளுக்கு முன்னாடிலேருந்தே பழக்கம், யூடியூப் ஃப்ரெண்டு தான். இப்போ நானும் ப்ரோவும் சேர்ந்து தான் ஒரு படி மேலே போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கோம். எனக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது.
இதுல நீங்க நம்புனா நம்புங்க. ஆக்சுவலி மேட்ரு என்ன அப்படின்னா, இந்த ஊருக்கு வர வரைக்கும் அவருக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. இப்பதான் வந்துட்டு ஏதோ மூச்சு திணறு, எனக்கு ஒரு மாதிரி வருது, நெஞ்சு வலிக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு. பா ஏன் இப்படி இருக்காருன்னு தெரியல. இருங்க, ஆனா பரவாயில்ல. மோஸ்ட்லி நாங்க பாத்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தான் இங்க இருந்து அந்த கதைகளை பத்தி உங்களுக்கு கா- அந்த கதையான லொகேஷன் இடத்தெல்லாம் காமிக்க போறேன். உட்காந்து அஞ்சு நிமிஷம் பேச போறேன். அந்த கதைக்கு பின்னாடி இருக்க வரலாறை நான் சொல்ல போறேன். சொல்லிட்டு எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நானுமே இந்த இடத்த காலி பண்ண போறேன். ஸோ முதல்ல அது வீடு என்ன அப்படிங்கிறது இப்போ நான் காட்டுறேன். இருங்க, நீங்களே காட்டுங்க ப்ரோ. வாங்க ப்ரோ. அது லொகேஷன் பாருங்க ஃபர்ஸ்ட் பின்னாடி. ஆக்சுவலி மேட்ரு என்ன அப்படின்னா கேட்டுக்கோங்க. இங்க இங்க கை இங்க இங்க ஒரு லைட் எரியுதா உங்களுக்கு? அது என்ன அப்படின்னா அது ஒரு சொர்ண சுவாமி கோயில். அது சொர்ணையா முண்டனா யாரு இருந்தா அது ஒரு சுவாமி கோயில். இங்க ஒரு கோயில் தெரியுது பாருங்க, இது காவக்கார சுவாமி கோயில், முத்தாரம்மன் கோயில். இங்க இருக்கு பாருங்க, இது இருபத்தோரு பந்திக்கார தளவாய் மாட சுவாமி கோவில். இத்தனை கோவிலுக்கு மத்தியில தான் இந்த அமானுஷமான ஒரு ரூம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ இவ்வளவு கோவில் இவ்வளவு சாமிகள் இருந்துமே அந்த வீட்டுக்கு அப்படி ஒரு அமானுஷமா இரு- விஷயம் இருக்கு அப்படின்னா அது எந்த லெவல்ல பயங்கரமா இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. அப்பேற்பட்ட ஒரு விஷயம். அதுதான் என்ன ரூம் அப்படின்னா காமிங்க ப்ரோ. இந்த ரூம் தான். இந்த ரூமுக்கு பின்னாடி தான் அப்பேற்பட்ட கதை இருக்குங்கிறாங்க. ஆக்சுவலி இதுல ரெண்டு ரூம் இருக்குது. நீங்க அந்த பக்கம் பாக்குற ரூம் என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்க பாக்குற பக்கத்துல இருக்க கோவிலுடைய பொருட்கள் வச்சிருக்கிறாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய ரூமை பொறுத்த லெவல்ல என்ன அப்படின்னா இந்த கோவிலுக்கு சம்பந்தப்பட்ட கோவிலுடைய உரிமையாளருங்க ஒரு வயதான மூதாட்டி, அந்த மூதாட்டியுடைய அவங்களுடைய திங்ஸ் எல்லாம் தான் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்குது. ஆக்சுவலி இந்த கோவிலே பாத்தீங்கன்னா என்னன்னா அந்த மூதாட்டிக்கு ரொம்ப முக்கியமான கோவில் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த இடமுமே அந்த மூதாட்டியுடைய இடம். ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா அந்த மூதாட்டி பாத்தீங்கன்னா இறந்து போயிட்டாங்க. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் இந்த கோவிலையும் அது போக வந்துட்டு இந்த இடத்தையுமே அவங்க விட்டு கொடுக்கறதா இல்ல. இந்த மூதாட்டி இறந்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன திரும்பியா வர போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அசால்ட்டா இருந்த இந்த கோவிலுடைய நிர்வாகமா இருக்கட்டும், இந்த கோவிலுடைய சம்பந்தப்பட்ட மக்களா இருக்கட்டும், அசால்ட்டா ஒரு விஷயத்த பண்ணாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா பூட்டி இருக்கக்கூடிய கதவை திறந்தாங்க. ஆக்சுவலி அந்த ரூமுடைய கீ பாத்தீங்கன்னா கோவில் சம்பந்தப்பட்ட ஆட்கள்கிட்ட இருக்கும். ஆனா இந்த ரூம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மூதாட்டி கிட்ட தான் இருந்து. புரியல ப்ரோ?
அந்த ரூம்ல வந்து சாமிக்குள்ள விஷயங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா சாமிக்குள்ள தங்கத்தில் உள்ள காப்புகள், இந்த சொடலமாட பந்தம், அந்த சொடலமாடனுக்குள்ள வேஷங்கள், ஈட்டி, இந்த மாதிரி விஷயங்கள் சாமி சம்மந்தப்பட்டது மட்டும்தான் வந்து அந்த ரூமில் இருக்கும்.
ஆ ஆ ஆ
ஸோ அந்த ரூம் வந்து முழுக்க முழுக்க வந்து கோயில் சம்மந்தப்பட்டது. இதாக இருக்குது பாருங்கள், இருபத்தோரு பந்திகாரன் தலவாமாட சாமி கோயில்.
ம்
அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க தான் கோயில் கொடை நடைபெறும். அப்படி நடைபெறும் போது ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு.
லாஸ்டா கொடை நடந்து எத்தனை வருஷம் ஆச்சு? அதுக்கு காரணம் இந்த அமானுஷ்யம் தான் சொல்றாங்க இல்லையா?
ஆமாம், எல்லாருமே அதை தான் சொல்கிறாங்க. இன்னுமே அந்த கோயிலுக்கு வந்து ஒரு பத்து பத்து வருஷம் அப்படி தான் ஊர் மக்கள் சொன்னாங்க. பத்து வருஷம் கிட்ட கோயில் கூட நடக்கலை. இதில் மேக்சிமம் உள்ளே என்ன இருக்குன்னா சாமிக்குள்ள ஈட்டி, சாமிக்குள்ள அந்த தீப்பந்தம், சாமிக்குள்ள அந்த கவசம், இது எல்லாமே அந்த ரூமுக்குள்ளே இருக்கும். ஆனால் இது அப்படியே நேர் ஆப்போசிட். இந்த ரூமை பற்றி தான் நம்ம ப்ரோ நம்மள்ட்ட இப்போ காட்ட போகிறாரு. எங்களுக்கு உண்மையாக சொல்ல போனால் இந்த ஊரில் வந்து இப்போ உங்களுக்கு பேக்ரவுண்டில் சவுண்டு கேட்கும், வில்லுப்பாட்டு பாடிட்டு இருக்காங்க கோயில் கொடையில். ஆனாலும் இங்கே இருக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு பயமாக தான் இருக்குது. எனக்கு ஓப்பனாக சொல்ல போனால் என்னோடய வாய்ஸே போயிட்டு சீரியஸாக சொல்ல போனால் அந்த லெவலுக்கு ரொம்ப படபடப்பாக தான் வந்துட்டு இருக்கு.
ஆ அதான் இப்ப அதான் நானும் சொல்றேன். அதாவது இப்படி இவருடைய வீடியோ லிங்கை நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறேன். அவருடைய வீடியோல போயிட்டு அவர் வாய்ஸ் எப்படி இருக்கிறத கேளுங்க. இதுல அவர் எப்படி பேசியிருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். ஸோ நான் எப்படி தைரியம்னா எனக்கு சீரியஸா எனக்கு அந்த லெவல்ல பயமா இருக்கு தவிர்த்து இவருக்கான மாதிரி எனக்கு இன்னும் ஆகலை. அதனால தான் தைரியமா எடுத்துட்டு இருக்கேன். இப்போ இவர் சொன்ன மாதிரி அந்த ரூம்குள்ள இருக்குது. ஆனா இந்த ரூம்குள்ள என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இப்போ நான் உங்களுக்கு விலாவரியா சொல்றேன். இதை உட்கார்ந்து பேசினா தான் கரெக்டா இருக்கும். அந்த ரூம் அந்த ரூம் வாசல்ல இப்போ உட்கார்ந்து நான் பேச போறேன்.
அந்த, அந்த ரூம் வந்து காட்டுங்க ப்ரோ, வாங்க.
இந்த பூட்டை கூட பாருங்க.
பூட்டு துரு பிடிச்சி போய் இருக்கு. இதை நாங்க தொட விரும்பல. ஏன் அப்படின்னா காட்டுங்க, ஏற்கனவே நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் இருக்குமா இந்த இந்த மாதிரி ஒரு சம்பவம் நம்ம பண்ணி ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே ப்ரோவும் நானும் சேர்ந்து இதுக்கு முன்னாடி இதே மாதிரி பூட்டி இருக்க ஒரு ரூம் கதவை திறந்து ஒரு பயங்கரமான சம்பவத்துல பாதிக்கப்பட்டோம். அதே வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். உங்களுக்கு வேணும்னா அதை கேளுங்க, வேணும்னு சொல்லுங்க. நான் அது இதுக்கப்புறம் அடுத்த நெக்ஸ்ட் வீடியோ கூட நான் வந்துட்டு உங்களுக்கு போட்டு விடுறேன். அதனால தான் இப்போ இந்த கதவை பத்தி நாங்கள் எதுவும் டச் பண்ண போறது இல்லை. ஏன்னா ஏற்கனவே அனுபவிச்ச அனு வழி எங்களுக்கு இருக்குது. இப்போ நான் வந்துட்டு என்னாச்சு கேஸ், அதாவது நடந்த சம்பவத்தை நான் தெளிவா சொல்றேன் கேட்டுக்கோங்க. இந்த ஊர் எங்க இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான். பட் டீட்டெயிலா விலாவரியா எந்த அட்ரஸ்ன்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா ஊர் மக்கள் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா உங்களை மாதிரி வேற ஏதாச்சும் வந்து பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா எங்க ஊருக்கு ஏதாச்சும் கெட்ட பேர் வந்து ஊருக்கு ஏதாச்சும் அம்மா வேற ஏதாச்சும் நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி பயப்படுறாங்க. அதனால ஜஸ்ட் திருநெல்வேலி மாவட்டம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிக்கிறேன். அதாவது ஒரு பத்து டு பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊர் வந்துட்டு செல்வ செழிப்பாட்டு அது போக வந்துட்டு எல்லா இடம் பச்சை பச்சைன்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷமா தான் வாழ்ந்துருக்கிறாங்க. பட் என்ன அப்படின்னா இப்ப நம்ம உட்கார்ந்து இருக்கிறது ஒரு கோவில், அதாவது ஒரு குடும்ப கோவில் சம்பந்தப்பட்ட ஒரு இடம், இருபத்தோரு பந்திக்காரன் அப்படிங்கிறது. என்ன நடந்திருக்கு அப்படின்னா அந்த பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோவில எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்த இந்த மூதாட்டி, இந்த வீட்டுடைய மூதாட்டி, அவங்க என்ன இருக்காங்கன்னா ஏதோ எதிர்பாராத விதமா உடம்பு சரியில்லைங்க, வயசு ரொம்ப ஆயிடுச்சு, இறந்து போயிட்டாங்க. அப்படி இறந்து போகும்போது என்ன ஆகுதுன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, அந்த ரூம் கீ பார்த்தீங்கன்னா யார்கிட்ட வேணாலும் இருக்கலாம், கோவிலுடைய ரூம் கீ. ஆனா இந்த ரூம் கீ பார்த்தீங்கன்னா அந்த மூதாட்டியுடைய கீங்க. அந்த மூதாட்டி எப்பவுமே இடுப்புல வச்சிருப்பாங்க. நடந்த விஷயம் என்னங்கிறத பார்க்கும்போது அந்த மூதாட்டி பார்த்தீங்கன்னா இறந்து போயிட்டாங்க. இறங்கினதுக்கு அப்புறம் அந்த வீட்டுல அந்த மூதாட்டி வீட்டுல இருக்கவங்க யாரோ ஒருத்தங்க அந்த கீ எடுத்து வச்சுக்கிட்டாங்க. ஒரு வருஷம், அதாவது பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊர்ல இந்த கோவில்ல கொடை விழா நடத்தி இருக்கிறாங்க. அப்படி நடக்கும்போது என்ன இருக்கு அப்படிங்கறத பார்க்கும்போது இந்த ரூம் சும்மா தானே இருந்துட்டு இருக்குது, கோவிலுடைய வேற திங்ஸ் வச்சுக்கலாம், இல்ல அப்படின்னா வந்துட்டு யாராச்சும் ரெண்டு மூணு பேர் தங்கிக்கலாம், எதுக்காச்சும் யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? அதுக்காக இந்த மூதாட்டி வீட்டுல இருக்கவங்க கிட்ட இருந்து இந்த சாவியை வாங்கி இந்த கீயை ஓபன் பண்ணாங்க. உள்ள என்னென்ன விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் பழைய சாரீஸும் ஒரு சில பட்டு புடவையும், அது போக வந்துட்டு பழைய மண்ணெண்ணெய் அடுப்பு, அது போக இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த வயசானவங்களாம் யூஸ் பண்ற மாதிரியான
ரொம்ப பழைய காலத்து ரூபாலாம் இருந்துச்சு.
பழைய காலத்து ரூபா, ஆஹ் பழைய காலத்து ரூபாலாம் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது போக ஒரு சில பேர் ஏதோ ஏடு, அது போக அந்த ஓலைச்சுவடி மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சுங்கிறாங்க.
கோயில் வரலாறுலாம் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஓகே, இந்த கோயில் வரலாறுலாம் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க கிட்ட சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள்ங்க பழங்காலத்து நிறைய விஷயங்கள் இருந்திருக்குது. எல்லாமே அந்த மூதாட்டி வச்சிருந்திருக்கிறாங்க. இப்போ அவங்க இறந்ததுக்கு அப்புறம் நான் சொன்ன மாதிரி இந்த கோவில் கொடையில நடக்கும்போது அந்த கதவை ஓபன் பண்ணியிருக்கிறாங்க.
அப்படி ஓப்பன் பண்ற வரைக்குமே அந்த கோவில் கொடை விழா முத நாளுங்க எல்லா கோவிலுமே சாஸ்தா பரப்பு அப்படிங்கிற மாதிரி வைப்பாங்க. அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம எல்லாம் ஸ்மூத்தா சாந்தமா போய்கிட்டு இருந்திருக்குது. அதுக்கப்புறம் தான் இந்த அமானுஷ்யமான திகில் நடக்க ஆரம்பிச்சிருக்குங்க. என்ன அப்படிங்கிறத பார்க்கும்போது அடுத்த நாள் காலையில மத்தியான கொடைங்க. கரெக்டா மத்தியானம் யாருக்கு கொடை வைப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது சிவனணைந்த பெருமாள்னு ஒரு சாமி இருப்பாங்க இருபத்தோரு பந்திக்காரன்ல. அந்த சிவனணைந்த பெருமாளுக்கு கொடை நடந்துட்டு இருக்குது. அப்படி கொடை நடந்துட்டு இருக்கும்போது அந்த சாமிக்கு பாத்தீங்கன்னா ஒரு செம்பு பானை. இந்த கோவில் வழக்கம் என்ன அப்படிங்கிறத பார்க்கும்போது ஒரு பழங்காலத்து செம்பு பானையில தான் சாமிக்கு பொங்கல் வைப்பாங்க. அதே நேரத்துல மத்தியானம் போல ஒரு கிடா வெட்டுவாங்க. அது சிவனணைந்த பெருமாளுக்கு தான் வெட்டுவாங்க. அப்படி வெட்டி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சாமி ஆடுவாங்க பாருங்க. அப்படி சாமி ஆடிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா, நார்மலா சிவனணைந்த பெருமாளுக்கு ஆம்பளையால் தான் சாமி ஆடிட்டு இருப்பாங்க. இது வரைக்குமே இந்த கோவில்ல சிவனணைந்த பெருமாளுக்குன்னு சொல்லிட்டு பெண்கள் ஆடல. ஏன்னா இங்க பெண்களுக்குன்னு ஒரு சாமி, ஆண்களுக்குன்னு ஒரு சாமி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பிரிச்சு வச்சிருக்காங்க. பெண்களும் ஆண்களும் ஆடுற சாமி அப்படிங்கிறத பார்க்கும்போது பேச்சு இசைக்கு சொல்லுவாங்க பாருங்க. அந்த பேச்சு இசக்கி அம்மன் தான் பெண்களும் ஆண்களும் சேர்ந்து ஆடுற சாமிங்க. அப்படி இருக்கும்போது சிவனணைந்த பெருமாளுக்கு ஆண்கள் தான் ஆடுவாங்க. ஆனா அன்னைக்கு அந்த ஒரு சம்பவம் நடக்குதுங்க. ஒரு இளம் பொண்ணு தான். இது வரைக்கும் அந்த பொண்ணு அந்த கோவில்ல சாமி ஆடினது கிடையாது. அந்த பொண்ணுக்கு சாமிங்கிறதே வந்தது கிடையாதுங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயசு இருக்கும். அந்த பொண்ணு என்ன பண்றாங்க, எப்பவும் போல கோவில்ல எல்லாரும் கூட இருந்து அந்த விஷ- சாமி ஆடுற விஷயங்களை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஆக்ரோஷமா கத்துறாங்க. கத்துனவங்க சாமி முன்னாடி நிக்கல, கோவிலை விட்டு அந்த கோவில்ல வந்துட்டு எப்படின்னா கடல் மண் அடிச்சு போட்டிருப்பாங்க. சைட்ல ஃபுல்லா வந்துட்டு கல்லுகள்லாம் அடுக்கி வச்சிருப்பாங்க. அதை விட்டு வெளியே ஓடி வந்து நின்னுட்டு, இந்த நீங்க இந்த படம் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல, அதாவது அந்த ஊர் மக்கள் சொன்னது எங்க கிட்ட அப்படிதான். காஞ்சனா படத்துல பாத்தீங்கன்னா அந்த சரத்குமார் அந்த சாரி எல்லாம் மடிச்சு கட்டிட்டு நிப்பாருன்னு சொல்லுவாங்க பாருங்க. அதே மாதிரி தான் அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா ஒரு சாரி எல்லாம் மடிச்சு கட்டிட்டு ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா பாத்தீங்கன்னா ரியாக்ட் பண்ணிட்டு அந்த மாதிரி இருந்துட்டு இருக்காங்க. ஸோ என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிற மாதிரி தெரியல. எல்லாருடைய பார்வையுமே அங்க சாமியார் சிவனணைந்த பெருமாளுக்கு பூஜை நடக்க பாருங்க, அதெல்லாம் விட்டுட்டு இந்த பொண்ணுக்கு மேல பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கறது. ஏன்னா அந்த பொண்ணு சாமி ஆடினது கிடையாது. இப்போ அந்த பொண்ணுக்கு கூட பிறந்த என்னாச்சு ப்ரோ, ஓகே தானே? இல்ல முடியலன்னா சொல்லுங்க வேற யாராச்சும். ஓகே, அதாவது அந்த பொண்ணுக்கு கூட பிறந்த ஒரு அண்ணன் இருந்துட்டு இருக்கான். அவன் என்ன பண்றான், அந்த பொண்ணை நேரா பார்த்து, ஏன்னா அவனுக்கு தான் தங்கச்சி சாமி ஆடுறது சுத்தமா பிடிக்கல. அதனால வந்தவன் என்ன பண்ணா டக்குன்னு தங்கச்சி செவுட்டுல அடிச்சிட்டான். என்னாச்சு ஏதாச்சும் கேட்கல, டக்குன்னு அடிச்சு அடிச்சதுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா ஊர் மக்களும் சேர்ந்து எப்ப அவன் சாமி தானே ஆடுறா, எதுக்கு அடிக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது தான் ஊர் மக்களும் சேர்ந்து அண்ணனை த- தனியா பிடிச்சிருக்கிறாங்க. அப்ப அண்ணங்காரன் சொல்றான், ஏன் தங்கச்சி நான் அடிப்பேன், எனக்கு உரிமை இருக்குது, ஏன் தங்கச்சி இந்த மாதிரி பொதுவாக சாமி ஆடக்கூடாது, அவ பாக்குற சாமி ஆடுற மாதிரி ஆடிட்டு இருக்கா, எல்லாரும் எப்படி ஆடுறாங்க, பொம்பளை எல்லாம் ஆடுறாங்க மனுஷியா தெரியலையா, அந்த எசக்கியம்மனுக்கு எப்படி அம்மா சாமி ஆடிட்டு இருக்காங்க, இவன் என்ன ஒரு மாதிரி சேலைகள் எல்லாம் அவுத்து போட்டு ஒரு மாதிரி ஆடிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி அண்ணங்காரன் தங்கச்சி உரிமையோட அடிக்கிறாங்க. அப்பதான் என்ன ஆகுது, அங்க தளவாய் மாட சாமிக்கு சாமி ஆடிட்டு இருக்க ஒரு பெரிய ஆளுங்க, அவர் பெரியவருங்க. அவர் நேரம் என்னாச்சுன்னா, அவர் ஆக்சுவலி அப்ப சாமி ஆடல, ஏன்னா தளவாய் மாடனுக்கு அப்ப பூஜை ஆரம்பிக்கல.
வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுது, அவர் அங்க நின்னுட்டு இருந்தாருங்க. கூட்டம் நின்னுட்டு இருக்கும்போது திடீர்னு பாக்குறாரு. பார்த்து எல்லாரும் அமைதியா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மேலங்கெல்லாம் எல்லாம் ஆஃப் ஆயிடுச்சு. ஆஃப் ஆனதுக்கு அப்புறம் நேரா அந்த பொண்ணுக்கு முன்னாடி வராங்க. வந்துட்டு உனக்கு என்ன ஆச்சு, நீ யாரு, என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. அந்த பொண்ணு ஒரு வார்த்தை பேசல, எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. அப்படி இருந்துட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு சரி வந்துட்ட நீ யாருன்னு சொல்லி உள்ளவா அப்படிங்கிற மாதிரி உள்ள இழுக்கிறாங்க. அந்த பொண்ணு உள்ளேயே வரல. என்னாச்சு ஏதாச்சும் அப்படிங்கிறது எதுவுமே தெரியல. அப்பதான் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அடுத்து என்ன ஆகுது, அங்க எல்லாம் மேல ஆஃப் ஆயிட்டு இருக்கு. இவர் திரும்ப உள்ளவா உள்ளவான்னு இழுக்கிறாரு. அந்த பொண்ணு உள்ளே வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்துட்டு இருக்கான். அப்பதான் என்ன பண்ணிட்டாருன்னா, ஏ நீ அடிப்பா மேலத்தா அப்படி மாதிரி அந்த தலாம்பாணி சாமியாரோ சொல்லிட்டு அந்த பொண்ணை பிடிச்சி உள்ள இழுத்து போட்டு அவரு சாமியாட ஆரம்பிச்சாருங்க. அந்த பொண்ணு கையை பிடிச்சி ஆடிட்டு இருக்காங்க. அண்ணங்காரன் அங்க இருந்து யோ விடியா விடியா அப்படிங்கிற மாதிரி அவங்க அண்ணங்காரன் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா அம்மா அங்க இருந்து பார்த்துட்டு அழுதுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க பொண்ணு இந்த மாதிரி பண்ணதை அவங்க பார்த்ததே இல்லைங்க. அப்படி இருந்துட்டு இருக்கும் போது தான் அவர் அந்த பொண்ணு தலையில திருநார் வச்சு அந்த இடத்துல உட்கார வச்சு அமுக்குறாருங்க. அமுக்கும் போது நீ யாருன்னு சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா, ஏய் என்ன நான் யாருன்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி. ஏய் என்னாச்சு என்னாச்சு, ஏ ஓகே தானே,
ப்ரோ கிளம்புவோம் ப்ரோ, கிளம்புவோம் ப்ரோ.
என்ன புரியல, கிளம்புமா?
சும்மா வீடியோ வீடியோ எடுக்காதீங்க, வீடியோ எடு வேணாம், கிளம்புவோம்
ஏன் ப்ரோ? ப்ரோ முடிஞ்சு, கதை கதையை சொல்ல வேண்டாமா? கைஸ் ஏய்
ப்ரோ. வீடியோ ஆஃப் பண்ணுங்க.
ப்ரோ மக்கள்கிட்ட சொல்லணும், வீடியோ எடுக்க வந்துட்டோம். கைஸ் உங்களுக்கு கேட்டுச்சான்னு தெரியல, நான் யாருன்னு சொல்லும்போது கதவை யாரோ டம்மு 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 டம்முன்னு தட்டினாங்க. உண்மையில கேட்டுச்சான்னு தெரியல. நான் வேற வீடியோ எப்படி ரெக்கார்ட் தலைகீழே நேரம் எப்படி ரெக்கார்ட் பண்றேனே தெரியல. ப்ரோ ஓகே தானே?
தண்ணி வேணும் ப்ரோ,
என்ன ப்ரோ கோயிலுக்கு போகணும் ப்ரோ, தண்ணி வேணும்னா.
தண்ணி வேணும் ப்ரோ, தண்ணி குடிப்போம் ப்ரோ. அப்புறம் வந்து நாளைக்கு வந்து கூட எடுப்போம் ப்ரோ. ஒன்றும் இல்லை, தண்ணி வேணும் ப்ரோ, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு ப்ரோ.
சரி மக்களே, சரி நான் வந்துட்டு இப்போ கிளம்புறோம். இப்போ முடியல, உடனே கோயிலுக்கு தான் கிளம்ப போறோம். போயிட்டு காலையில வந்து மிச்ச கதை நான் என்ன அப்படிங்கிற சொல்றேன் மக்களே. சீரியஸா எனக்கும் முடியல, இவரு ரொம்ப முடியாம ஆயிட்டாருங்க. ஆல்ரெடி இவர் இந்த ஏரியாவுக்கு வந் இந்த வீட்டுக்கிட்ட வரும்போதே அவருக்கு ஒரு மாதிரி தொண்டை கிண்டெல்லாம் மேட்ரு என்னன்னா, நான் இவரை வச்சுதான் பேசினேன். இவர் நல்லா வீடியோ போட்டுட்டு இருந்தாரு, சப்போர்ட் கொஞ்சம் கம்மியா இருந்துட்டு இருந்துச்சு. அதான் சரி நம்ம இவர் நம்ம கதையில வந்து பேசினாருன்னா இவருக்கு ஏதாச்சும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், நம்ம டேக் பண்ணி விடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சேன். அதுக்கு தான் அவரை பேச கூப்பிட்டேன். ஆனா அவர் தொண்டை சரியில்லை, என்னாச்சுன்னு தெரியல. சரி கைஸ் முடியல, அவர் ரியாக்ஷன் சரியில்லை. நான் என்ன பண்றேன், இப்போ ஆஃப் பண்ணிட்டு கிளம்பிருந்தேன். நாளை காலையில இதே ஸ்பாட்டுக்கு வந்து நடந்த விஷயம் என்ன அப்படிங்கிறத மிச்ச பேலன்ஸ் நான் சொல்றேன். ஸ்டே டியூன்டா இருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ப்ரோ கிளம்புவோம் ப்ரோ.
உண்மையில பயங்கரமா இருக்குதுங்க. என்னங்க பாருங்க, இங்க கோவில் இங்க கோயில். கேஸ் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சம்பவம் அந்த அந்த இடத்துல இருந்து வந்ததுக்கப்புறம் தலைவனுக்கு வந்துட்டு உண்மையிலே ஏதோ பிடிச்சிருக்கு போல. திருநார் போட்டு எங்க மூஞ்ச மூஞ்ச காட்டுடே
பொங்கல் சாப்பிட்டு சக்கரை பொங்கல்
திருநார் போட்டு சாமி சக்கரை பொங்கல் சாப்பிடுன்னு சொல்லி அமுச்சு விட்ருக்காங்க. எதுக்கு அந்த இடத்துக்கு போனேன்னு கூப்பிட்டு எங்க ரெண்டு பேருக்கும் மானங்கட்ட அறுப்பு. ஆனா இருந்தாலும் அந்த கதையை நாளைக்கு அந்த இடத்துக்கு பகல்ல போய் உட்காந்து நாங்க எடுத்துட்டு வந்து சொல்றோம்.
குளத்தாங்கடையில் உட்காந்துருக்கோம் நைட்டு.
நைட்டு பன்னெண்டரை ஒன்றரை மணிக்கு பார்த்தீங்கன்னா நான் குளத்தங்காரில் உட்காந்து சக்கரை பொங்கல் சாப்பிட்டு திருநார் அடிச்சுட்டு நாங்களாக தான் இருந்துட்டு இருப்போம். சரி, ஒரு டவுட்டை மட்டும் கேட்டுரும், உனக்கு என்னதான் ஆச்சு, எதுக்கு அந்த இடத்துல உட்காந்து அந்த மாதிரி ரியாக்ட் பண்ண, வாமிட் வர மாதிரி?
ஏதோ உடம்பு தெரியல மாதிரி ஆச்சு.
இப்போ ஓகேவா? சவுண்ட்
அதான் திருநாள் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
அடிச்சு ரெண்டு எனக்கும் பிடிச்சி அடிச்சு விட்ருக்காங்க. சரி, எனக்கு ஒண்ணுமே இல்லை. ஆனா தலைவன் தான் பயந்துட்டான். கோயில் வாசல்ல தான் உட்காந்துருக்கோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி ஆ பின் வாசல்ல.
பின் வாசல்ல.
சரி, நாளை காலையில் ஸ்பாட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிறத ரெக்கார்ட் பண்ணுறேன். வீடியோ கிளாரிட்டி மட்டமாக இருக்குன்னு இதை எடுக்கிறதே பெரிய விஷயம். எடுக்கிறதுக்கு ஃபோன் எதுவும் இல்லை, என் ஃபோன்லாம் ஃபுல்லாக ஆஃப் ஆகி போச்சு. அப்புறம் வேறு ஃபோனில் தான் எடுத்து இப்போ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே கேஸ், ஏதாவது சொல்ல விருப்பப்படுறீங்களா?
இது நாளைக்கு நாளைக்கு கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒரு ஒன்றரை மணி இருக்கும் மிட் நைட்டு.
நாளைக்கு. ஓகே.
கோயில்ல இருந்து எங்களை வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். திரும்ப காலைல வந்து கண்டினியூ பண்றோம். ஏன்னா இங்க இருக்காதீங்க அப்படின்னாங்க. இப்போ ஏன்டா இந்த ரூட்டு பிடிச்சோன்னு இருக்கு. ஏன்னா ஹைவேஸ் இருக்கு பக்கம்தான், எல்லாமே பயங்கரமா தான் இருக்கு.
பில்டிங்கை பார்த்தாலே பேய் பில்டிங் மாதிரி இருக்கு.
ஏன்னா ஹைவேஸ் பக்கம்தான். நாங்க என்னன்னா இங்க சரி இது ஊருக்குள்ளாடி போனா ஈஸியா போயிடலாம்னு பார்த்தா ஊருக்குள்ளாடி போற ரூட்டு இந்த மாதிரி இருக்கும்னு நாங்க நினைச்சு.
ஒரு பக்கம் ஃபியூல் ரிசர்வ் பத்து கிலோமீட்டர் போயிட்டு
ஆமா, ஃபியூல் வேற ரிசர்வ்ல விழுந்துட்டு இப்போ எப்படியாவது ஒரு பெட்ரோல் பங்க் வேற கண்டுபிடிக்கணும். போயிட்டு இருக்கோம். சரி வைஸ், ஆமா ரோடு பயங்கரமா இருக்கு.
ரோடு வேற ஹார்ட் இருக்கு பாருங்க.